பாருங்க, இந்த ஆடுகள் மாடுகள் இந்த தங்கம் எல்லாம் கர்த்தர் படைத்தது. பக்கத்துல சொல்லுங்க, பிசாசு கோல்டு படைக்கல. சொல்லுங்க, பிசாசு கோல்டு படைக்கல, பிசாசு காசு படைக்கல, பிசாசு ஆசீர்வாதங்களை படைக்கல. ஏன்னா பிசாசுக்கு குட் திங்ஸ் வந்து கிரியேட் பண்றதுக்கு அவனால முடியாது. அப்படி ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு பேட் திங்ஸ், தீமையான காரியங்களை செய்வதற்கு தான் அவனுக்கு வல்லமை இருக்கிறது. ஆனால் நல்லவைகள், மனிதனுக்கு பிரயோஜனமானவைகள் எல்லாம் என் தேவன் படைத்தது. இந்த அறிவு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இல்லைன்னா நம்மளை வந்து பிசாசு அவ்வளவுதான் அழிச்சிருவான். எத்தனை பேருக்கு புரியுது? எல்லாம் ஆண்டவர் படைச்சது. ஆமென். நீங்க யாத்ராகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் அவங்க உடுத்த வேண்டிய அந்த ட்ரெஸ்ஸை குறிச்சு படிச்சிருக்கிறீங்களா? யாத்ராகமம் எத்தனை பேர் படிச்சிருக்கிறீங்க? படிக்கல. யாத்ராகமமும் ஒரு புக்கு ஒன்று இருக்கு பைபிள்ல. ஊழியக்காரவங்களுக்கு எப்படியெல்லாம் ட்ரெஸ் போடணும் அப்படின்னு கோல்டு சொல்றாரு. 12 வகையான ஒரு டைமண்டை கூட நம்ம வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து எத்தனை பேர் யார ஒரு டைமண்டை வாங்கியிருக்கிறீங்களா? இங்க இருக்கிறவங்க டைமண்ட் ஏதாவது வாங்கியிருக்கிறீங்களா? வாங்கியிருக்கிறீங்களா டைமண்ட்? பாருங்க, 12 டைமண்ட் தானே இல்ல, 12 வகையான டைமண்ட்ஸ அவங்க ட்ரெஸ்ல ஆண்டவர் வைக்க சொன்னாரு. அவ்வளவு கோல்ட வைக்க சொன்னாரு. அப்படிதான் அப்படியே கலர் கலரா ரத்தாம்பர நூலு, இளம் நூலு, பட்டு நூலு, அப்படியே பயங்கரமா ஆண்டவர் அலங்கரிக்க சொல்றாரு. ஏன்னா இதையெல்லாம் கர்த்தர் படைத்து அந்த அந்த எல்லாவற்றையும் டிசைன் பண்றதுக்கு பெசலெயேல் என்கிற ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவனுக்கு ஞானம் கொடுத்தாராம். ஊழியக்காரனுக்கு இப்படிதான் டிசைன். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்களா சினிமாவுக்கு இன்னைக்கெல்லாம் காஸ்டியூம் டிசைனர்னு வாங்கல, முதல் முதல்ல காஸ்டியூம் டிசைனர் யாருன்னா பெசலெயேல் தான். அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். கையை தட்டுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீங்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் எங்க வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல தாங்க வரும் எல்லாமே. இன்னைக்கு லதர்ல கோடி கணக்குல லதர்ல ட்ரெஸ் போடுறாங்க. முதல் குவாலிட்டி லதர் கொடுத்து லதர் ட்ரெஸ் கொடுத்தது ஆண்டவர் தான் ஆதாம் ஏவாளுக்கு. நீங்க எதை வேணா எடுங்க, எல்லா ஹை காஸ்ட் எல்லாம் கர்த்தர் தான் முதல் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தந்திருக்கிறார். ஆமென். ஆமா, இதெல்லாம் உங்க இதயத்துல நீங்க வைக்கணும். தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார். முதல் முதல் இந்த உலகத்துல காஸ்ட்லி மெட்டீரியல் எல்லாம் பூமியில அவர் சொல்றாரு, உயர்தரமான உச்சிதமான கோதுமை. உச்சிதம், what is the meaning? உச்சிதம், first quality. ஆமா, நம்ம இந்தியாலாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கு தகுதியே இல்லாத நாடுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டுல கண்டுபிடிக்கிறது எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் தேவன் படைச்ச ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாம் உனக்கு தான், உனக்கு தான். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. ஓ எஸ், ஆமென், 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 ஆமென். அவர் திரளாய் பெருக பண்ணுவார். உன்னுடைய பொருளாதாரத்தை அவர் திரளாய் மிகுதியாய் பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. நம்பர் 5, குளோரி அப்படின்னா ரிச் அப்படின்னு அர்த்தம். ரிச் அப்படின்னா செல்வம், சீமானாய் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தார். 24ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல பாத்தீங்கன்னா அங்க எலியேசர் சொல்றான், தன்னுடைய எஜமானனை குறித்து அவன் வர்ணிக்கிறான் பாருங்க. கர்த்தர் என் எஜமானனை மிகவும், சொல்லுங்க பார்க்கலாம், மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அப்ப பாருங்க, தேவன் இந்த பூமியிலே உன்னை எஜமானனாக வைத்திருக்கிறார். சொல்லுங்க, தேவன் இந்த பூமியிலே என்னை எஜமானனாக வைத்திருக்கிறார். சொல்லுங்க, எஜமானனா. சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க உங்களை எஜமானனாக வைத்திருக்கிறார். உங்கள் தகப்பன் யாருன்னா அவர் எஜமானன். அவருடைய பிள்ளைகள் நீங்களும் குட்டி எஜமானன்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் மிகவும் ஆசீர்வாதமானவனாக இருக்கிறேன். நான் மிகவும் ஆசீர்வாதமானவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. அடுத்தது அவன் சொல்றான், அவர் சீமானாய் இருக்கிறார். எஜமான், என் எஜமானன் சீமானாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கு என்ன அர்த்தம்னா குளோரியஸ். அவர் சீமானா இருக்கிறாரு. கர்த்தர் அவருக்கு பாருங்க, இந்த சீமான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க யார் அதை கொடுத்தான் வேதம் சொல்லுகிறது. இப்போ பாருங்க, கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் யார் கொடுத்தாங்க? கர்த்தர் அவருக்கு, ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்தாராம். ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்தார். ஒட்டகம் அப்படின்னா என்ன தெரியுமா? அந்த காலத்துல ரோல்ஸ் ராய்ஸ் காரு, ஆமா, காஸ்ட்லியான கார் அது ஒட்டகம். அதாவது இன்னொரு நாட்டு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணும்னா இன்னைக்கு என்ன தேவைப்படுது? ஏரோப்ளைன் தேவைப்படுது, இல்லைன்னா கப்பல் தேவைப்படுதுல்ல. ஒட்டகம் அந்த மாதிரி ஏரோப்ளைன் மாதிரி வனாந்தரத்துல அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு போவோம். ஆமா, கழுதை அப்படின்னா காரு மாதிரி. அப்போ ஒட்டகமும் கழுதை இருந்துச்சுன்னா பெரிய ஆளு, சும்மா அப்படி உக்காந்துக்கிட்டு அப்படியே jesus பாத்தீங்களா கழுதையில ஏறி போனாரு. அன்னைக்கெல்லாம் கார்லாம் இல்லை, அன்னைக்கெல்லாம் வந்து இப்படிதான். ஆமென். அப்போ அஞ்சாவது என்னன்னா ரிச்.
கர்த்தர் உங்களை சீமானாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? பூமியின் ராஜாக்கள் உன் மகிமையை காண்பார்கள், உன் செல்வத்தை காண்பார்கள், உன்னுடைய ஏராளத்தை காண்பார்கள், உன்னுடைய ஆடம்பரத்தை பார்ப்பாங்களாம். சாலமோன் அவன் ஆடம்பரமா வாழ்ந்ததை வந்து பார்த்தாங்களாம். சாலமோன் வந்து அவனுடைய ஞானத்தை பார்க்க வந்தவங்கள எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்தானா. சாப்பிட வந்த இடத்துல அவன் டைனிங் டேபிள பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆமென். சாலமோனுடைய வேலைக்காரர்களுடைய ட்ரெஸ்ஸை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். அவனுடைய வேலைக்காரர்களே அந்த அளவுக்கு காஸ்ட்லி மெட்டீரியல் ட்ரெஸ் போட்டிருந்தாங்களாம். அந்த உணவு அப்படி இருந்துச்சாம். அப்ப பாருங்க, சாலமோனை தேவன் அப்படியாக அலங்கரித்தார் என்றால் உன்னையும் அலங்கரிப்பார். உன்னுடைய மைண்ட் செட்டு தான், உன்னுடைய சிந்தை தான் நீ எப்படி வாழணுன்றதை நீங்க நிர்ணயிக்கணும். ஆமென். நான் ராஜா மாதிரி ட்ரெஸ் போடுறோம், நான் நல்லா ட்ரிம்மா இருக்கணும், இல்லை நான் வந்து கஷ்டப்படுற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், நான் ஏழ்மையா கஷ்டப்படுற மாதிரி பண்ணாதான் எனக்கு 4 பேர் உதவி செய்வாங்க. இல்லை, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்பதற்கு அடையாளம் தான் நம்ம நீட்டா இருக்கிறது. ஆமென். நல்லா ட்ரெஸ் பண்றது, நம்மளை நல்லா கிளீனா வச்சுக்கணும், நம்மளை ரொம்ப போல்டா வச்சுக்கணும். அதை தான் மக்கள் பார்ப்பாங்க, உயர்ந்த மனிதர்கள் பார்ப்பாங்க, படிச்ச மனிதர்கள் பார்ப்பாங்க, பணக்காரர்கள் பார்ப்பாங்க. அவர் கையில் ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவர் எவ்வளவு கம்பீரமா பேசுறாரு, எவ்வளவு விசுவாசமா பேசுறாரு. இப்படிப்பட்ட ஆட்களை தான் இன்னைக்கு ஜனங்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தவங்க பயந்தவங்க கிட்ட போயிட்டு ஒருத்தவங்க வந்து நீ எங்களுக்கு பாஸ்டராருன்னு சொல்லுவாங்களா? ஆமென். பாஸ்டரா இருக்குன்னா அவன் நேசிக்கணும், அன்பு செலுத்தணும், பணத்தை செலவு பண்ணணும், அவன் போல்டா இருக்கணும், எல்லாத்தையும் சந்திக்கணும், ஓடி ஒளியிறவனா இருக்கக்கூடாது. ஆமென். ஜனங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சவுல் அவன் ஒளிந்தான், ஆனால் தாவீது அவன் நிமிர்ந்து நின்றான். அல்லேலூயா. நீ தேவனுடைய பிள்ளை, மகிமை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. என்னுடைய கடைசி குறிப்பு, ஆறாவது குறிப்பு பாத்தீங்கன்னா, ஆனர் அப்படின்னா என்ன தெரியுமா? கனம், மேன்மை என்ற அர்த்தம். பாருங்க, மகிமை அப்படின்னா என்ன தெரியுமா? ஆனர் என்ற அர்த்தம், கனப்படுத்துதல். ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய மகிமையை நான் உனக்கு தருவேன் அப்படின்னா உன்னை நான் கனப்படுத்துவேன் அப்படின்னு. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல பாத்தீங்கன்னா, யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். 10வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளி செய்தார். ஹல்லேலூயா.
கனப்படுத்துவார். தேவன் சொல்லுங்க பார்க்கலாம், தேவன் என்னை கனப்படுத்துகிறார். தேவன் என்னை செல்வ சீமானாய் வைத்திருக்கிறார். தேவன் என்னை திரளாக ஆசீர்வதித்திருக்கிறார். தேவன் என்னை ஆடம்பரமான வாழ்க்கையை தர விரும்புகிறார். நான் கண்ணியம் உள்ள ஒரு மனிதனாக இருக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. தேவன் எனக்கு நல்ல பெயரை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். யாபேசுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். யோசுவாவுடைய வாழ்க்கையில நீங்கள் பார்த்தால் யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனம், யோசுவா 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அதே 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் சகல இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பதாகவும் தேவன் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா. தேவன் உன்னை மேன்மைப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார், உங்கள் எல்லைகளை அவர் விஸ்தாரமாக்குவார். உங்கள் எல்லைகளில் இருக்கிற எல்லா தீங்கு வியாதிகளை அவர் நீக்குவார். துக்கம் உன்னை தொடாதபடி அகற்றுவார். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் நீ எதுக்கெல்லாம் ஜெபம் பண்றியோ அந்த எல்லா ஜெபத்துக்கும் ஆன்சரை கர்த்தர் தருவார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, இப்போ என்னுடைய செகண்ட் மெசேஜ் ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்பர் 1 பாயிண்ட், புதிய நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய். ஆமென். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வாய் சொல்லும் புதிய நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தருடைய வாய் சொல்லுகிறது புதிய நாமத்தினாலே நீ அழைக்கப்படுவாய். ஹல்லேலூயா. புதிய மாற்றங்கள் வரும், புதிய துவக்கங்கள் வரும், புதிய ஆசீர்வாதங்கள் வரும். உன் வாழ்க்கையில புதிய காரியங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தராகிய நான் புதிய காரியத்தை செய்வேன், சகலத்தையும் புதிதாக்குவேன். ஆமென். பாருங்க, ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. சொல்லுங்க பார்க்கலாம், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அப்பொழுது கர்த்தரின் மனமகிழ்ச்சியா இருப்பாய், பூமியில் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறும்படி பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, இங்க இருக்கிற யாருக்கோ ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு. எல்லாரும் இங்க பாருங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஆவியானவர் பார்த்து சொல்றாரு, கர்த்தருடைய வாய் இதை சொல்லுகிறது, கர்த்தருடைய வாய் உன்னை அழைக்கிறது, உனக்கு புதிய பெயரை தருவேன். கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரில் நீ மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியில் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவார். நீ நல்ல பெரிய பெரிய தேசத்துக்கு போவீங்க, உயர்ந்த தேசத்துக்கு போவீங்க, உயர்ந்த நாடுகளுக்கு போவீங்க, ஹெலிகாப்டர்ல போவீங்க, ஏரோப்ளேன்ல போவீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு போவாரு, கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாரு, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் பாருங்க, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய ஈசாக்கினுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் தகப்பனாகிய யாக்கோபினுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன். ஏன் ஆபிரகாம் இருக்கிறாரு, ஈசாக்கு இருக்கிறாங்க, ஏன் யாக்கோபுனுடைய சுதந்திரம்? உங்களுக்கு கேட்கணும், கேள்வி கேட்கணும் தானே. ஏன் ஆண்டவர் யாக்கோபின் சுதந்திரத்தினால உங்களையும் என்னையும் போஷிக்க விரும்புறாரு அப்படின்னா, தேவன் ஆபிரகாமை அழைத்தார். அழைக்கும் பொழுது ஆபிரகாம் அவனுடைய ஆடு மாடுகளை எல்லாம் அவன் கொண்டு வந்தான். அவன் ஆசீர்வாதங்களை அவன் அப்பாவோட கொண்டு வந்தான். அந்த ஆசீர்வாதத்தை தேவன் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து பெருக செய்தார். ஈசாக்கு பிறக்கும் பொழுது ஈசாக்குடைய அப்பா ஆபிரகாம் செல்வ சீமான். அவன் பல கோடி சொத்தை தன்னுடைய மகனுக்கு வைத்து போனான். அந்த சொத்தை தேவன் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஆனால் அவர்களுக்கு பிறந்த யாக்கோபோ தகப்பன் வைத்த சொத்தை அவன் அனுபவிக்கவில்லை. அவன் மாமனார் வீட்டுக்கு போய் 14 ஆண்டுகள் அவன் வேலை செய்து அவன் வாழ்க்கையில வெறுமையானவனாக இருந்தான். வெறுமையாக இருந்த அவனுடைய வாழ்க்கையில தேவனே எல்லா ஆசீர்வாதத்தையும் தந்தார். அவன் வெறுமையாக கோலும் தடியுமாக போனான். அவன் திரும்ப வரும்போது 2 பரிவாரங்களோடு திரும்பி வந்தான். செல்வ சீமானாக திரும்பி வந்தான். அதனாலதான் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இல்ல, ஈசாக்கின் ஆசீர்வாதங்கள் இல்ல, ஆனால் நான் உனக்கு தருகிற ஆசீர்வாதம் யாக்கோபின் ஆசீர்வாதம். ஏன்னா உன் வாழ்க்கையில உனக்கு அப்பா ஒரு சொத்தையும் சேர்த்து வைக்கல, உனக்கு உங்களுடைய தாய் தகப்பன் எதையும் சேர்த்து வைக்கல, உன்னை வெறுமையா உன்னை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஏசப்பா உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தரப்போறாரு. அந்த ஆசீர்வாதம் யாக்கோபின் ஆசீர்வாதம். ஆமென் சொல்லி கைகளை தட்டி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யாக்கோபின் ஆசீர்வாதம் வெறுமையான வாழ்க்கையில சகல ஆசீர்வாதங்களும் நிரப்பப்பட்டதாக தேவன் உனக்கு உருவாக்கி தருவார். இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, உனக்கு தேவையானது எல்லாம் நான் உருவாக்கி தருவேன். ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் அங்க சொல்றாரு, புதிய நாமத்தினாலே அவர் நம்மை அழைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படியாக மாறுகிறது என்றால், அது நம்மை உயர்ந்த ஸ்தலத்திலே நம்மை உட்கார பண்ணுகிறது. அதே ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம். ஆமென். ஆமா, உன்னை புதிய நாமத்தை சொல்லி அழைக்கிற தேவன் அவருடைய கரத்திலே உன்னை அலங்காரமான கிரீடமாய் வைத்திருக்கிறார். அலங்காரமான கிரீடம் அப்படின்னாலே கோல்டுல தான் இருக்கும், அப்படிதானா? ஆமா, அந்த கிரீடத்தை கர்த்தர் கையில வச்சிருக்கிற ஒன்ன ஆண்டவர் எப்படியா வச்சிருக்கிறாருன்னா அலங்காரமான கிரீடமா வச்சிருக்கிறாரு. அந்த அலங்காரமான கிரீடம் யாருக்குடைய தலையில இருக்கும் அப்படி தெரியுமா? ராஜாக்கள் தலையில இருக்கும். அல்லேலூயா. நீ ராஜாக்கள் எல்லாரும் உன்னை கவர்ந்து இழுக்கிறது, நகையை வாங்கணும், அந்த நக்கல்ஸ் வாங்கணும், அந்த கோல்டு மோதிரம் வாங்கணும்னு ஓடுறாங்க இல்லையா? ஏன்னா நகை தான் அந்த உலகத்துல கோல்டு தான் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உலகத்திலேயே விலையேற பெற்ற அலங்காரமான கிரீடமாய் உன்னை நான் வைத்திருக்கிறேன். என்னைக்கு உங்களை அவருடைய வாயினாலே சொல்லி உன்னை புதிய பேரை சொல்லி கர்த்தர் அழைக்கிறாரோ, உன்னை கர்த்தர் சொல்றாரு, உன்னை விலையேற பெற்ற அலங்காரமான கிரீடமாய் வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனுடைய கரத்திலே நீ ராஜ முடியாயிருப்பாய். உன் தேவனுடைய கரத்துல. ஆமா, எத்தனை பேர் ஆண்டவர் கையில உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க? ஆண்டவர் கையில என்ன சொல்லுங்க, கண்ணை மூடி சொல்லுங்க, ஏசப்பா என்னை உம்முடைய கைகளில ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த நவம்பர் மாதத்துல என்னை உம்முடைய கைகளில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னை உம்முடைய கைகளிலே அலங்காரமான கிரீடமாய் நீங்க எடுங்கப்பா. என்னை உம்முடைய கைகளில ராஜ முடிய நீங்க எடுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா. எஸ் எஸ். ராஜ முடினா என்ன தெரியுமா? ராஜாவை ஒரு இளவரசன், ராஜாவுக்கு ஒரு இளவரசன் இருப்பான். அந்த இளவரசனை ராஜா தன்னுடைய ஸ்தானத்திலே உட்கார வைப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நாளை முன்குறித்து அந்த நாளிலே அவனை ராஜா என்கிற அந்த அபிஷேகத்தை ஊற்றி ராஜாவாக ஏற்படுத்துவார்கள் தெரியுமா? அதற்கு பேர் தான் ராஜமுடி என்ற அர்த்தம். கர்த்தர் சொல்றார், அவருடைய கரத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களை அவர் விசேஷமான ஒரு இடத்துல உங்களை உயர்த்தி வைப்பார். இந்த உலகத்திலே உங்களை ராஜாக்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு புதிய பேரை வைக்கிறார். அந்த புதிய பேர் என்னங்க?
பக்கத்துல சொல்லி கேளுங்க, என்ன புதிய பேரை வைக்கிறாரு? ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4வது வசனம். இனி நீ சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்துல கைப்பிடிங்க, பக்கத்துல கைப்பிடிங்க. நீ இனி பாருங்க, நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமல் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமல் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு என்ன பெயர், புது பெயர் வைக்கிறாரு? கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். ஓ, கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். உன் தேசம் வாழ்க்கைப்படும், உன் குடும்பம் வாழ்க்கைப்படும், உன் தொழில் வாழ்க்கைப்படும், உன்னுடைய பொருளாதார ஆசீர்வாதங்கள் வாழ்க்கைப்படும், உன் பிள்ளைகள் வாழ்க்கைப்படுவார்கள், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஏசாயா அதே அதிகாரம் 11வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது. ரட்சிப்பு வருகிறது. என்ன ரட்சிப்பு? என்னென்ன பிடியில நீங்க இருக்கிறீங்களோ, கடன் பிடியில இருக்கிறீங்க தானே, பொருளாதார நெருக்கடியில இருக்கிறீங்க, வியாதியில பிடியில இருக்கிறீங்கல்ல, அந்த கடனிலிருந்து உங்களை ரட்சிப்பு உங்களுக்கு வருகிறது. உங்களுக்கு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று ஒரு ரட்சிப்பு வருகிறது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று ரட்சிப்பு வருகிறது. தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று ஒரு ரட்சிப்பு வருகிறது. இதோ உன் ரட்சிப்பு வருகிறது. உனக்காகவே ஒரு ரட்சிப்பு வருகிறது. உன்னுடைய எல்லா அழிவிலிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் உன்னை பாதுகாக்க தேவன் ஒரு ரட்சிப்பை அனுப்பி இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் பரிசுத்த ஆவியானவர், அவர்தான் அவருடைய வாக்குத்தத்தங்கள் கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தை உன்னை தேடி வருகிறது. அந்த வார்த்தை உனக்கு வேலை செய்யும். அந்த வார்த்தை உனக்கு பணிவிடை செய்யும். ஒரு மழை பெய்து பூமியை நனைப்பித்து அந்த மழை பூமியிலே புல்லையும் பூண்டையும் உணவையும் விளைய செய்கிறது போல கர்த்தருடைய வார்த்தையை, அவர் அனுப்பின வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னை எல்லா விதத்திலையும் உன்னை வாழ வைத்து வளமாக்கி உன்னை ஆரோக்கியப்படுத்தி ஆசீர்வதித்து அந்த வேலையை செய்து திரும்பவும் அது போகும். ஒரு வேலைக்காரன் உன் வீட்டுக்கு வந்து வேலை செய்வானானால் நீ சொல்லுகிற எல்லா வேலையும் செய்து முடித்து விட்டு அவன் திரும்ப போவது போல கர்த்தர் உனக்கு அனுப்புற வாக்குத்தத்த வசனங்கள் உனக்கு எல்லா வேலையும் செய்து அது திரும்பவும் தேவனிடத்தில் போய் சொல்லும், ஆண்டவரே, பால் மேஷாக்குக்கு நீர் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னீரோ எல்லா வேலையும் நான் செய்து முடித்து நான் வந்திருக்கிறேன், ஒன்றை நான் விடவில்லை என்று அது சொல்லும். அதே போல இந்த காலை வேளையில உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு தேவன் உனக்கு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார், உனக்கு அவர் வசனத்தை தந்திருக்கிறார், தீர்க்க தரிசனமான வார்த்தையை தந்திருக்கிறார். அது இன்று முதல் இந்த 10:30 மணியிலிருந்து அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. கைகளை தட்டி, ஓ ரபா, ஷப, ரப, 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 ரப. ஹalleluya. அது உன் வாழ்க்கையில, உன் பிள்ளைகளுக்கு, உன் பேர பிள்ளைகளுக்கு, உன் குடும்பத்திற்கு, உன்னுடைய மகனுக்கு, உன் மகளுக்கு அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கும். அது ஒரு நாள் செய்து முடித்து தேவனுக்கு போய் சல்லடிக்கும். இயேசுவே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னீரோ எல்லாவற்றையும் நான் செய்து முடித்து விட்டேன் என்று சொல்ல. ஹalleluya, ஹalleluya.